எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்க்க பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். +2 முடிச்சிருக்கிற வன்னிய மாணவ மாணவியர்கள் இதை செய்யுங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமைச்சிக்கலாம். அதுக்கான விஷயத்தை தான் இந்த காணொலியில நான் பேச போறேன். ரிசல்ட்டை வந்து அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பதிவு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். என்னுடைய போதாத நேரம் என்னால் பதிவு பண்ண முடியல. இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வன்னிய பெற்றோர்களுக்கும் வன்னிய மாணவ மாணவியர்களுக்கும் சொல்ல வேண்டிய சில தார்மீக பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு இருக்கின்றதுனால நான் இந்த காணொலியில சில டிப்ஸையும் சில சஜஷனையும் எதை எடுத்து படிச்சா உங்களுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நான் இதில் சொல்ல போறேன். ஏன்னா பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான குழப்பங்கள் இருக்கலாம். நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ண சொல்லுவாங்க. பிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்திருப்பீங்க, நீங்க இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்ற ஃபோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு குழப்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா எல்லா குழப்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து வைக்கிற விஷயமாகத்தான் இந்த காணொளி உங்களுக்குள்ள இருக்கும். சரி, +2 ரிசல்ட் வந்துருச்சு. வன்னிய மாணவ மாணவியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமாக பிரிக்கலாம். பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லபடியாக மார்க் எடுத்திருப்பாங்க. எபோ ஆவரேஜ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குட்டாக மார்க் எடுத்திருப்பாங்க. பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். இப்படி 4 விதமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிக்கிறதுக்கான நீங்க மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பீங்க. இந்த மார்க் எடுத்துட்டீங்க, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்க் எடுத்திருக்கலாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, அதை விட கம்மியாக மார்க் எடுத்திருக்கலாம். எனக்கு பாஸ் ஆனா போதும் அப்படின்ற எண்ணத்தோட ஃபெயில் ஆயிருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க எழுதியிருப்பீங்க, ஆனா பாஸ் ஆயிருக்கலாம். சரி, இப்படி ஓவராலா வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிட்டீங்க. எதை எடுத்து படிச்சா உங்களோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சுற்றி இருக்கிற என்னுடைய அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எடுத்து படித்தான், என்னுடைய சொந்தக்கார பையன் இந்த கோர்ஸ் எடுத்து படித்தான், சொந்தக்கார பொண்ணு இந்த கோர்ஸ் எடுத்து படிச்சிச்சு, ஏன் இது எதிர்த்து விட்டு வந்து பார்த்தீங்கன்னா புள்ள இதை எடுத்து படிச்சிச்சு, நல்லபடியாக இருக்காங்க, அதனால என் வீட்டு புள்ளையும் அதையே படிக்க வைக்கலாம் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக பெற்றோர்களோ இல்லை வன்னிய மாணவ மாணவியர்களோ நீங்கள் யோசிக்கவே கூடவே கூடாது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் படிச்சிருக்கிற ஒரு சப்ஜெக்டில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை தான் நீங்கள் கோர்ஸாக மாற்றணும். புரியுதுங்களா? சிலருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு படிங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு லா படிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை இருக்கும், நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, அதனால நீ டாக்டருக்கு போகலாமே, ஏன் லாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போற அப்படின்ற கேள்வியை கேட்டாங்க அப்படின்னா உனக்கு எதை பிடிச்சிருக்கோ அதே லாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீதிபதியாக மாறிட்டு போ. அந்த விஷயத்தை நீ கைவிட்டுறக்கூடாது. வன்னிய மாணவ மாணவியர்களுக்கும் பெற்றோர்களுக்குமே நான் சொல்லிக்க விரும்புறேன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபோ மார்க் எடுத்திருக்கோம், என்ன கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரியல, ஆனா எனக்கு இந்த சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதில் நான் போனேன் அப்படின்னா படிப்பேன் அப்படின்ற எண்ணத்தோட நீ இருக்க அப்படின்னா நீ அந்த சப்ஜெக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை தான் படிக்கணும். உனக்கு எதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமோ அதை எடுத்து படிங்க, அதை மட்டுமே எடுத்து படிங்க. புரியுதுங்களா? ஏன்னா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, +2 முடிச்சுட்டா வாழ்க்கை நல்லா மாறிடும், காலேஜ் போயிட்டீங்களா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதை நம்பவே நம்பாத. +2 ரிசல்ட் அப்படின்றது உன்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கான முதல் அஸ்திவாரமே அதுதான். நீ மார்க் எடுத்துட்ட, அதை மாற்ற முடியாது. ஆனால் உனக்கு சில சப்ஜெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த கோர்ஸ் எதுவோ அந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படி. நீ நல்லபடியாக மார்க் எடுத்திருக்க அப்படின்னா நல்ல காலேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போடு. இல்லை என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க, மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை படிக்க வைப்பாங்க அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா நீ தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போய் படி. அதே போல் இன்னைக்கு இருக்கிற வன்னிய மாணவ மாணவியர்களுக்கும் அதே போல பெற்றோர்களுக்கும் ஒரு கௌரவ பிரச்சனை இருக்கு. நான் இந்த காலேஜில் தான் படிக்கணும், நான் இங்கே தான் போய் படிப்பேன், என்னை இங்கே சேர்த்தனாதான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பேன், வேற ஏதாவது காலேஜில் பக்கத்தில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க மாட்டேன் அப்படின்ற எண்ணம் வன்னிய மாணவ மாணவியர் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா நீ எங்கே போய் படித்தாலும் எந்த காலேஜில் படித்தாலும் வெட்டி பெருமைக்காலம் படிக்கவே படிக்காத. வெட்டி பெருமைக்காக ஏதாவது ஒரு காலேஜில் சேரவும் சேராது. படிக்கிறதுக்காக சேரு. படிக்கிற பசங்க எங்க படிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியும். புரியுதுங்களா? உங்க பெற்றோரால இவ்வளவுதான் ஃபீஸ் கட்ட முடியும் அப்படின்னா அந்த ஃபீஸுக்கு ஏற்ற ஒரு நல்ல காலேஜ் சொல்லி கொடுக்குற காலேஜை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி அந்த காலேஜில் சீட்டை வாங்கி படித்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்திக்கிறதுக்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பாரு அப்படின்னா எல்லா மாணவ மாணவியருக்கும் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சொந்தக்காரன் அந்த சப்ஜெக்டை சொல்லிட்டான், சொந்தக்காரன் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக படிச்சிருக்கிறான், வேலை வாங்கி வச்சிருக்கிறான், அவன் இந்த சப்ஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றான், அதையே நம்ம பிள்ளைய படிக்க வைக்கலான்னு தயவு செஞ்சு படிக்க வைக்காதீங்க. அதே போல படிச்சு முடிச்சிருக்கிற பசங்களுக்கும் குழப்பம் இருக்கு அப்படின்னாலும் நீங்களும் அந்த சப்ஜெக்டை எடுத்து படிக்காதீங்க. உங்களுக்கு IT side வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதுக்கு போ. எனக்கு மார்க்கெட்டிங் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதுக்கு போ. இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதுல போ. இல்ல ஏரோநாட்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த சைடு போ. இல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த சைடு போ. அக்ரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த சைடு போ. எம்பிபிஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த சைடு போ. லா டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த சைடு போ. இப்படி ஏகப்பட்ட சோர்ஸ் இருக்கு உனக்கு, ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்கு உனக்கு. உனக்கு பிடிச்ச கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்றதுக்கு வழிவகை செஞ்சுக்குங்க அப்படின்னு எல்லா வன்னிய மாணவ மாணவியர்களுக்கும் வன்னிய பெற்றோர்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதே போல என்னுடைய ஸ்பான்சர்ஷிப் நம்பர் தான் என்னுடைய நம்பர். தாராளமா உங்களுக்கு குழப்பம் இருக்கு அப்படின்னா ஒரு அண்ணனா நினைச்சு, அதே போல வன்னிய பெற்றோர்களும் உங்களுக்கும் நான் ஒரு பிள்ளையா நினைச்சு, உங்க பிள்ளைகளுக்கு நான் ஒரு அண்ணனா நினைச்சு நீங்க எனக்கு ஃபோன் போடுங்க. கண்டிப்பா அவங்க எடுத்திருக்கிற மார்க்குக்கு எதை படிக்க வைக்கலாம் அப்படின்ற சஜஷனை நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு கண்டிப்பா நான் வெயிட் பண்றேன். தாராளமா கூப்பிடுங்க. கடந்த 2 நாட்களாக நிறைய பேர் கூப்பிட்டீங்க, ரிசல்ட் வந்த பின்னாடி என்னால் எடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து கூப்பிடுங்க, கண்டிப்பா நான் எடுத்து பேசுவேன். கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதே போல கடைசியா கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வெயிட் பண்ண போற வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய மாணவ மாணவியர்களும் நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போட்டுட்டு நல்ல காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படிங்க. அதே போல அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அம்மா தான் கஷ்டப்பட்டு என்னை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வச்சிருக்காங்க. நல்ல மார்க் எடுத்திருக்கேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்து காலேஜ் போய் ஃபீஸ் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியல. நல்ல மார்க் எடுத்திருக்கிறேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜுக்கு கவுன்சிலிங் போட்டு காலேஜ் போயிட முடியும். ஆனால் எனக்கு ட்ரெஸ் கூட வாங்க முடியாது, என்னுடைய திங்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு எனக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்னால் நல்லபடியாக மார்க் எடுக்கல, ஒரு பிலோ மார்க் தான் எடுத்திருக்கேன். ஆனால் படிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை இருக்கு. என் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணலை. கண்டிப்பாக நான் படிப்பேன், படிச்சே தீருவேன், படிக்கணுன்ற வெறி எனக்குள்ள இருக்கு அப்படின்ற வன்னிய மாணவரோ இல்லை மாணவிகளோ இருந்தீங்க அப்படின்னா விமல் வர்மனுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9597798750. இந்த நம்பருக்கு தாராளமாக கூப்பிடுங்க. கூப்பிட்டு உங்களுடைய +1 +2 ரிசல்ட்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதி சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சிங்க அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் மார்க் எடுத்து உங்களால் படிக்க வைக்க முடியல. அதாவது அப்பா இல்லாத பசங்க, புரியுதுங்களா? அப்பா இல்லாத பசங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் ரொம்ப வறுமையில் இருக்கு, அம்மா மட்டும்தான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படின்ற யோசனை இருக்கு அப்படின்ற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எனக்கு கூப்பிடுங்க. உங்களை படிக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பேன். நல்லபடியாக படிக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அதே தான். உங்களுடைய ரிசல்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு தாராளமாக எனக்கு கூப்பிட்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சமூகத்திலிருந்து விமல்வர்மன் ஒரு அண்ணனா உங்களுக்கு எந்த ஒரு பாதையை வகுத்து கொடுக்க முடியுமோ, நல்லபடியாக படிக்கிற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கை தூக்கி விட முடியும். ஏன்னா இந்த சமூகத்துக்குள்ள இந்த ரொம்ப பெரிய நல்லவங்க இருக்கிறாங்க. அந்த நல்லவங்க கிட்ட உங்களுடைய மார்க்கை எடுத்துட்டு போய் சேர்த்து உங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். மறுபடியும் சொல்றேன், பெற்றோர் இல்லாத பிள்ளைகளும் அப்பா இல்லாத பிள்ளைகளும் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் கிடையாது. புரியுதுங்களா? அதே போல உங்களுக்கு படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள தான் சொல்றேன். அப்பா இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்க, நல்லபடியாக ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கிறாங்க, அம்மா என்னை படிக்க வைக்கிறாங்க அப்படின்ற சூழலில் இருக்கிற பசங்க தயவு செஞ்சு கூப்பிட வேண்டாம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களை விட ஏழ்மையில வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத இருக்கிற ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வழியை நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல் பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லை டிப்ளமோ நர்சிங்கோ படிக்க விரும்புகிற ஆணோ இல்லை பெண் பிள்ளைகளோ இருந்தீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பையும் வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். குறிப்பாக பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல கோர்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எடுத்து படிங்க, நல்லபடியாக படித்து இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஆட்களாக மாறுங்க அப்படின்னு எல்லா வன்னிய மாணவ மாணவியர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை உங்களுடைய அண்ணனாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.